செல்வி Vaishnavi அவங்க வந்து அட்வொகேட் ப்ரொஃபஷனை பற்றி சோசியல் மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் முழுக்க முழுக்க ஒரு பரவலாக பகிரப்பட்டு வருது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம். அந்த வீடியோ நீங்களும் பாருங்கள்.
ஒரு வேளை லாயர் ஆயிட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளைண்ட் பாத்தீங்கன்னா உங்கள்ட்ட வராங்க.
ஓகே.
ஒரு கிளைண்ட் பாத்தீங்கன்னா அவர் தப்பு பண்ணியிருக்காரு, உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீங்க அப்ப வந்து என்ன டிசிஷன் எடுப்பீங்க?
அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும். லைக் அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும்.
புரிஞ்சதா?
தப்பு இல்ல, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கல்ல.
தான் நாங்க விளையாடுறோம். அண்ட் அட்வொகேட் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எங்களை நம்பி வரவங்கள தான் நாங்க காப்பாத்தணுமே தவிர அவர் தப்பு பண்ணவரா நல்லவராங்கிறத பார்க்க முடியாது.
நீங்க சொல்றது எனக்கு வேற மாதிரி தோணுது. உங்க கிளைண்ட்டை நீங்க காப்பாத்தணும் அப்படின்னா, ஓ அவங்க தப்பு பண்ணி உங்கள்ட்ட எவ்வளவு வேணா பணம் கொடுத்தாலும் அப்ப யாரு என்ன வேணா தப்பு பண்ணிக்கலாமா?
அஃப்கோர்ஸ் அவங்க எங்களை நம்பி வராங்கல்ல.
உங்களை நம்பி வராங்க, சரி ஓகே.
அட்வொகேட் ப்ரொஃபஷன்ல நாங்க அவங்களுக்கு தான் நியாயமா இருக்கணுமே தவிர அவங்க பண்ண விஷயத்த நாங்க ஆராய முடியாது. அவங்களுக்கு தான் நாங்க நியாயமா இருக்கணும்.
அப்ப எதுக்கு இந்த ஒர்க்கு பண்ணாமையே இருக்கலாம்ல? தப்புங்கிறத ஒரு தப்பு அப்படின்னா வச்சுக்க, அந்த தப்பை திருத்த தான் பார்க்கணும். அவங்க எங்க கிளைண்ட், நாங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது.
அவங்க எங்களை நம்பி வரா.
இந்த வீடியோவை எல்லாரும் பார்த்துட்டு அட்வொகேட் ப்ரொஃபஷனாலே இப்படித்தான், அவங்க அதிகமாக பணம் வாங்குவாங்க, பணம் வாங்கிட்டு வந்து குற்றவாளியை காப்பாற்றுவாங்க, அவங்கனால நீதி நிலைநாட்டப்படாது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் இந்த அட்வொகேட் ப்ரொஃபஷனை பார்க்குறாங்க. முழுக்க முழுக்க அப்படி கிடையாது. அட்வொகேட் ப்ரொஃபஷன் எப்படி அப்படின்னா ஒரு கதை சொல்கிறேன். ஒரு டாக்டர்கிட்ட வந்து நிறைய மாத கர்ப்பிணி வந்து பிரசவத்துக்காக வராங்க. ஒரு 10 நிமிஷத்தில் பிரசவம் பண்ணியே ஆகணும் அப்படின்றபோது அவர் பிரசவம் பண்ண பார்ப்பாரா, அந்த குழந்தை யாருக்கு பிறந்துச்சு, அந்த குழந்தைக்கு உண்டான அப்பா யார் அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதா அவர் முடிவு பண்ணுவாரா? அவருடைய ரோல் அவர் வந்து உயிரை காப்பாற்றணும். ஸோ உயிரை காப்பாற்றுறதுக்காக இம்மிடியட்டாக அவர் பிரசவம் தான் பார்ப்பார். அந்த மாதிரி தான் தன்னோட கிளைண்ட்டு வந்திருக்கக்கூடிய அவங்க பக்கம் நியாயம் என்ன, ஏன் தப்பு பண்ணாங்க, தப்பு பண்ணக்கு உண்டான காரணங்கள் என்ன, அவர் பிரைவேட் டிஃபென்ஸ் தற்காப்புக்காக அவரை காப்பாற்றிருக்காக கொலை பண்ணாரா அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் உண்டான நியாயத்தை எடுத்துக்கூறதுக்கு தான் எங்களை மாதிரி வழக்கறிஞர் எல்லாருமே இருக்காங்களே தவிர, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க தண்டனை கொடுக்கறது வந்து அட்வொகேட்டோட ரோல் கிடையாது. தண்டனை கொடுக்குற ரோல் யாரோடது? ஜட்ஜோடது. ஸோ இது ஜட்ஜிட்டு உண்டான கேட்கான கேள்வியை தான் இவங்க அட்வொகேட்டை கேட்குறாங்க. அட்வொகேட்டோட ரோல் வந்து தன்னோட வந்திருக்கக்கூடிய கிளைண்ட்டை காப்பாற்றுறது தான் அவங்களுடைய ரோல். இதுதான் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ். அதுக்கு வாங்கக்கூடிய ஒரு மணின்றது ஒரு ரெவன்யூ. மணியை கம்மியாக கொடுத்துட்டாங்க, நம்ம அக்யூஸ்டு நம்ம வந்துருக்கிற கிளைண்ட்டை வந்து நம்ம உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி யாரோட மோட்டிவும் முழுசாக இருக்கவே இருக்காது. நம்ம வந்திருக்க கிளைண்ட்டை காப்பாற்றணும், காப்பாற்றியாச்சு, அதுக்கு உண்டான ஒரு ரெவன்யூ தான் இந்த மணியாக இருக்குமே தவிர மணியை டிபெண்ட் பண்ணி அட்வொகேட் ப்ரொஃபஷன் இருக்கவே இருக்காது அப்படின்றதான் நம்முடைய நார்மல் மாரல் எத்திக்ஸ்.
பிறக்கும் போதே நான் வக்கீலாக பிறக்கல, மனுஷன் தான் பிறந்தேன். பாம்பு கடிச்சு உயிர் காப்பத்தை அவசரமாக ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க.
அவர்கிட்ட காசு இல்லைன்னா நீ வைத்தியம் பார்க்க மாட்டியா?
சிச்சி, காசு உசுறு ஒன்றா சார்? அந்த போலீஸ்காரவங்க வந்தால் கூட வைத்தியம் பார்த்து தான் அனுப்புவேன்.
அட்வொகேட் ப்ரொஃபஷன்றது நம்ம அறிஞர் அண்ணா தெளிவாக சொல்லியிருப்பார், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு வெளிச்சம் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் இரு பக்கமும் இருக்கக்கூடிய வாதங்களை கேட்ட பின்னாடி தான் நீதிபதி கூட சரியான ஒரு நீதியை வழங்க முடியும் அப்படின்றது தான் உண்மை சத்தியம். ஓகேங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதை கீழே இருக்க கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
ஒருத்தர்கிட்ட இருக்க திறமை எதுக்கு உதவுதோ அதை வச்சு தான் அதுக்கு மரியாதை. உன்னை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சதுன்னா அன்னைக்கு நிம்மதியாக தூங்குவேன். அதுதான் எனக்கு ஃபீஸ்.